கோடை விடுமுறை முடிந்து இன்னும் சில தினங்களில் பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட உள்ள நிலையில் மாணவர்களின் பாதுகாப்பை கருதி மாநிலம் முழுவதும் பள்ளி வாகனங்களின் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு வசதிகள் குறித்து போக்குவரத்து துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். பள்ளி மற்றும் கல்லூரி வாகனங்கள் விபத்தில் சிக்குவதை தவிர்க்கும் நோக்கில் மாணவ மாணவியரின் நலன் கருதி தமிழக அரசு உத்தரவுப்படி வாகனங்கள் முறையாக பராமரிக்கப்பட்டு வருகின்றனவா என்பது குறித்து போக்குவரத்து துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். கோடை விடுமுறைக்கு பின்னர் இன்னும் சில நாட்களில் பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட உள்ளதால் மாநிலம் முழுவதும் வாகன சோதனையில் அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். நாகப்பட்டினம் உட்பட மாவட்டம் முழுவதும் உள்ள 27 பள்ளிகளைச் சேர்ந்த 78 வாகனங்கள் நாகப்பட்டினத்தில் உள்ள ஆயுதப்படை மைதானத்திற்கு கொண்டு வரப்பட்டன. அங்கு போக்குவரத்து துறை அதிகாரிகள் அந்த வாகனங்களை முழுமையாக ஆய்வு செய்தனர். அதனை ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் திரு சு பழனிசாமி மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையிலும் போக்குவரத்து துறை அறிவித்துள்ள விதிமுறைகளுக்கு அனைத்து வாகனங்களும் உட்பட்டுள்ளதா என அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டதாக தெரிவித்தார்.
பள்ளி வாகனங்களை ஆய்வு செய்யப்படும் பொழுது அந்த பள்ளி வாகனங்களுடைய குறிப்பாக பாதுகாப்பு அடிப்படையில் தேவையான வசதிகள்லாம் செய்யப்பட்டுள்ளதா என்று ஆய்வு செய்யப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் முதலுதவி பெட்டி, அதுக்கு தேவையான ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் இதெல்லாம் இருக்கான்னு பார்க்குறோம். பள்ளி வாகனத்துக்கான அட்டெண்டர் இவங்கெல்லாம் முறையாக பயிற்சி எடுத்தவங்க தானே. ஏதேனும் அதில் குறைபாடுகள் கண்டறியப்பட்டால் உடனடியாக சரி செய்ய சொல்கிறோம். சின்ன சின்ன குறைகளை அப்பப்போ சுட்டி காட்டப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
இதேபோல் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் உள்ள தனியார் பள்ளி வாகனங்களை ஆய்வு செய்த போக்குவரத்து துறை அதிகாரிகள் முதலுதவி பெட்டி, தீ தடுப்பு கருவி உள்ளிட்டவை நிறுவப்பட்டுள்ளதா என்றும் வாகனம் சரியான முறையில் பராமரிக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்தும் ஆய்வு செய்தனர்.